நீரல் இருக்கு <imitation> <month> <imitation> <h mandates> நடிப்பில்லாத நாடகம் இல்லை நாடகம் இல்லை நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பில்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த காளப்பன் நாயக்கன் பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி சொல்லி நடுவர் அவர்களே இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு காசு காளப்பன் நாயக்கன் பட்டி மக்கள் புதுவர் நாளே சம நீ முதல்ல பேசு நீங்க என்ன சாதாரண நடுவர் அப்பறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்து அது ஆஃப் ஆயில்லயே போடுவாங்க முட்டை தோசையிலயும் போடலாம் நீங்க பேசுங்க எக்கு நடுவர் அர்களேங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் அந்த கவிதையை சொல்லும்போது இங்க இருக்கு ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்ட பறக்கும் பாருங்க இங்க சொல்ல பாப்போம் உண்மையிலேயே இந்த நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடா நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா பேசுவதில் நீங்கள் ஒரு தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு போல் நடுவர் இந்த அந்த தீர்ப்பு சொல்ல மண்டா நீ ஏன் ஊரா குண்டா நீ ஒரு கறி புடிச்சா அண்டா

பைக்ல போயிட்டு இருக்கும்போது போனை காதுல வச்சுக்கிட்டு போறான் நூறு புள்ள போறான் வண்டியில ஸ்பீட்ல நூறுல போறான் வரும்போது நூத்தி எட்டுல வரான் இந்த நல்ல காலமா நடுவர் அவர்களே அது ஒரு காலத்துல எல்லாம் அடிபட்டு கீழே விழுந்தான்னு அவனை போய் அடிச்சு புடிச்சு ஐயோ யாரு பத்த பிள்ளையோ சோடாவை கொடுத்தான் தண்ணி கொடுத்தான் இன்னைக்கு அப்படி கிடையாது அடிபட்டு விழுந்து கிடக்கிறான் பைக்ல போறவன் நிக்க மாட்டான் எத்தனை பேர் செத்தான் ஒரு ஆள் அதுக்கேண்ட விலை விட்டோம் அன்னைக்கெல்லாம் விட்டா பன்னெண்டு பேர் ஒரே இடத்துல செத்தான்டான் அதுவும் பைப்பாசில் அடிபடு கிடக்குறான் அவனோட செல்ஃபி எடுக்கிறான் இப்பொழுது நான் ராசிபுரம் பைபாஸில் இழுத்து கொண்டு இருப்போம் செல்பி எடுத்து கொண்டு இருக்கிறேன் இதை பேஸ்புக்ல போட்டுறா இதுல முப்பத்தி ரெண்டு பேர் லைக் போடுறான் இந்த நாடு உருப்பிடுமா இந்த காலம் நல்ல காலமா நடுவர்களே ஆனா உண்மையிலே பாருங்க என்னுடைய வயல்வெளி காலத்துல கூட ஒரு காதல கூட கண்ணியமா பண்பாடு கலாச்சாரம் நிறைந்ததா அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயே சொன்னாங்க ஒரு முத்துப்பதி சொல்லு கொள்ளே இந்த பட்டுக்கண்ணங்களின் கிலே தொட்டுக்கொடுத்தீடலாமோ இல்லை விட்டுக்கொடுத்தீடலாமோ

மோதிரம் வேற குத்தி பிடிச்சி அப்படிதான் கூப்பிடுவா நம்மளும் வேற வழி இல்லாம வர வேண்டியதா இருக்கு ஆனா உண்மையில நடுவர்கள் இன்னைக்கு காதல் கூட நல்லா இல்லைங்க ஒரு பையன் சொல்றான் சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றால் பைக்கில் வந்தேன் டார்லிங் என்றால் காரில் வந்தேன் அத்தான் என்றால் இவை அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணான்னு போயிட்டா அப்படின்னு சொல்றான் வாழ்க்கை இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு அன்னைக்கு அன்னைக்கு இருந்த காலம்ங்கிறது இங்க இருந்து பிள்ளைய மெட்ராஸ் கட்டி கொடுப்பாங்க கட்டி கொடுத்தாங்கன்னா அவன் அங்க அந்த புள்ளைய அடிச்சு போடுவான் அந்த அம்மா லெட்ரு போடும் அன்புள்ள அப்பா நல்லவன் நினைச்சது கட்டி கொடுத்தியே இங்கே போட்டு என்னை அடிக்கிறான்ப்பா அப்படி லெட்ரு போட்டோடனே அந்த புள்ள லெட்ரு படிச்சோன்னா நம்ம கலப்பநாயகம்பட்டி புதுருக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் ஒரு வாரம் ஆனவுன்னே அப்பா வாங்கி படிப்பார் லெட்ரு எந்த பையனும் நல்லவன் கட்டி கொடுத்தா அப்படி அடிச்சு விட்டாண்ணா பிள்ளைய அப்படின்னு ராசிபுரத்தில் போய் பலகாரம்லாம் வாங்கிட்டு மைசூர் பாகெல்லாம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும் மொத்தம் பத்து நாள் ஆயிரும் இப்போ ஒரு மறுமையினர் ரெண்டு ஒன்று பார்ப்போம்னா அங்கே போய் காலையும் பள்ளி அடிப்பார் மகதான் கதவை திறக்கும் திறந்தோடனே அப்பா என்ன அப்படி சொல்லாமல் வந்திருக்க மறுமையை பின்னாடி இருந்து எழுதி பார்ப்பாரு வாங்க மாமா அப்படின்னு இது ஒன்று அடித்தா அதுக்கு தான் வந்துருக்கேன் அப்படி செய்ய காட்டுவார் ஸோ மறுமையாக வந்து மாமனார் வந்து மறுமையை கறி வாங்க போவார் மாமா நான் போய் வாங்கிட்டு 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 வந்துடுறேன் அப்படின்னு போவார் போனவொன்னே கேட்பார் அம்மா உன்னை அடித்தா அவன் வடம் ரெண்டும் ஒன்று பார்க்குறேன் பார் இந்த பத்து நாளைக்குள்ளே அவங்க சமாதானமே ஆகியிருப்பாங்க ஏப்பா இதுக்கு போய் வந்தேன் அம்மா உன்னையை அடித்ததில்லை அம்மா கோபப்பட்டதில்லை இதுக்கு போய் கிளம்பி கிளம்பிவாரு அது பத்து நாளில் சமாதானம் ஆயிடுவாங்க இன்னைக்கு அப்படி கிடையாது நீங்க அடிக்க வேணாம் கையை ஓங்கினா போதும் அண்ணா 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 சரியான என்ன அண்ணா அப்படியே அப்பாவுக்கு போன் போடுறா அப்படியே அம்மாவுக்கு போன் போடுறா வக்கீலுக்கு போன் போடுறா வீடியோ காலில் விட்டு அன்னைக்கு டைவர்ஸ் வாங்கிட்டு வந்து சேர்ந்துறாங்க இந்த காலம் நல்ல காலமா இந்த காலம் குடும்பம் உருப்பிடுமா உருப்படு வாழ முடியுதா முடியுதா கையை முடிக்குதா முடியுதா நடுவர் அவர்களே அது எங்க ஊரில் ஒருத்தி ஆறு வருஷமா டைவர்ஸ் கேஸ் போட்டான்

அவன முழு குள்ள பிளான் பண்றாங்க இந்த காலத்துல வாழலாமா மனுஷன் இந்த குடும்ப உறவு நல்லா இருக்கா நடுவரல்ல நிலையான அன்புக்கு பிரிவு இல்லைங்க சொல்லாத சொல்லுக்கு அர்த்தமில்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு அன்றைக்கு வாழ்க்கை நல்லா இருந்துச்சு எப்படி தெரியுமா தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருந்துச்சு ¡Hola! No, no, no.

எங்க மாமியார் சொல்லுவாங்க பண்ணி குட்டிய தங்க குட்டி கிராம்பர் அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு ஆனா பட் அத பத்தி நான் கேர் பண்றது நீ கேரே பின்றது இல்ல எங்க உங்க கூந்தல தூக்கி முன்னாடி போடு பாப்போம் ஏன்னடா ஒரே இதுக்கு என்ன குறச்சல் என்ன இருக்கு இங்க குறச்சலுக்கு ஓ கூந்தல பாத்தியலா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட புரசு மாதிரி இருக்கு

மழை பெஞ்சிச்சு இப்ப மழை பெய்யுது இல்ல ஆமா இப்ப வந்து தொலைக்காட்சியில சொல்றாங்க இந்த ஊர்ல மழை பெய்யும் இந்த ஊர்ல இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் அந்த காலத்துல எந்த தொலைக்காட்சியிலையும் வானில அறிக்கை சொல்லல தூங்கி எந்திரிச்சு காலையில வீட்டுக்கு வெளியில கிடக்கிற அந்த ஆட்டுக்கல்ல பார்த்தா அந்த ஆட்டாங்கல்ல குழியில எவ்வளவு தண்ணி கிடக்கோ அந்த தண்ணியை வச்சு இத்தனை உழவு மழை பெஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சவன் தான் நம்ம தமிழன் இதான் வயல்வெளி காலம் அன்னைக்கெல்லாம் சூரியனை பார்த்து மணி சொல்லுவான் இப்படி நிழல் விழுந்துச்சுன்னா இப்ப மணி ஒன்று இப்ப மணி ரெண்டு அப்படின்னு சொன்ன காலம்தான் வயல்வெளி காலம் இன்னைக்கு அப்படி கிடையாது எங்க மழை பெய்து எங்க இடிக்கு சொல்றான் கரெக்டா இன்று சரியாக பன்னெண்டு மணிக்கு மழை பெய்யும் அப்ப வெயில் பொத்துக்கிட்டு அடிக்குது எப்ப மழை பெய்யாது அப்படிங்கிறான் அப்ப சுருட்டி பெய்யுது மழை இன்னைக்கு மழையாக சொன்னாங்க இந்த பேஞ்சிருக்கா இல்லையா பாத்தியா மழை பெஞ்ச எவ்வளவு தண்ணி ஓடி இருக்கு பாத்தியா தம்பி

வண்ணம் பருவம் கண்டு வேள் வண்ணம் விிகள் கண்டு

சமாதானப்படுத்துச்சேன் கண்டிப்பாக இன்னைக்கு குடும்பத்தில் அப்படி இருக்கிறாங்களா பிள்ளைங்களே ஆனா உண்மையிலே தான் இன்னைக்கு சண்டையே வருது இங்கே உள்ளது அங்கே சொல்லி அங்கே உள்ளது இங்கேயும் சொல்லி என் மையில என்ன மாட்டி விட்டு போயிட்டான்ல என் பொட்டாட்டி கேட்டிருக்கேன் டிவிஷனுக்கு போயிட்டு வந்திருக்கேன் தெர்ரா ஒழுங்கா பார்த்து படிக்கணும் ஒழுங்கா நீ பார்த்து படிக்கணும் அவன் சொல்லியிருக்கேன் அப்பா அவன் நம்ம டிவிஷனுக்கு அனுப்பாதே யா அந்த ஆளு நான் டீச்சர் எடுத்து கூட்டிட்டு வர முடியல பெரிய பிரச்சனையா இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க போட்டு விட்டு போயிட்டான் இப்படி ஆளுகள் எல்லாம் நாட்டுல இருக்கான் ஆனா உண்மையிலே நடுவரவர்களே அந்த காலத்துல எல்லாம் ஒரு வசனம் கூட நல்லா இருந்துச்சுங்க அந்த காலத்துல எப்படி திரும்ப இருந்துச்சு வசனம் கிஸ்தி வரி வட்டி யாரை கேக்குறாய் கிஸ்தி எதற்கு கேக்குறாய் வரி என்னோட வயலுக்கு வந்தாயா ஏற்றம் இறைத்தாயா என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா மாமனா மச்சானா மானம் கட்டவனேனா வசனம் இருந்துச்சு ஆனா இன்னைக்கு அந்த வசனத்தையே மாத்திட்டாங்களே எப்படி தெரியுமா கேக்குறாங்க என்னோட கடைக்கு வந்தாயா செல்போன் வாங்கி தந்தாயா இல்லது சிம் கார்டு தான் வாங்கி கொடுத்தாயா உன்னோட கொஞ்சம் விளையாடும் பெண்களுடைய நம்பரிடாவது என்னிடம் தந்தாயா மாமனா மச்சானா மானம் கட்டவனை சுவிச்சா பண்றான்னு அனுப்பிக்கிட்டு இருக்காங்களே எல்லாமே மாறிடுச்சு ஆனா இன்னைக்கு குழந்தை ஒரு தாய் பிள்ளைக்குள்ள உறவை எப்படி சொன்ன அன்னைக்கு வளர்ந்த கலை மறந்துவிட்டால் கேளடா கண்ணா

ஆகவே நடுவர் அவர்களை எந்த வகையில் பார்த்தாலும் குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம் நிறைந்தது என்னுடைய வயல்வெளி காலமே என்று சொல்லி வெளியே வந்த பிறகு உள்ளே உள்ளே செல்ல சென்ற பிறகு வெளியே வர முடியாதது கல்லறை நிம்மதி வேண்டும் என்பதற்காக கல்லறைக்கு செல்ல விரும்புவதில்லை யாரும் இருட்டு என்பதால் கருவறையை வெறுப்பது கிடையாது அதுதான் மனித வாழ்க்கை அப்படிப்பட்ட மனித வாழ்க்கை உள்ள காலம் வயல்வெளி காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பாட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் அவர் அறிவியலை சொல்லி அதற்கான சாதனைகளை அவர் சொன்னார் இவர் குடும்ப உறவுகளை சொன்னார் அந்த இன்றைக்கு இருக்க பாடல்கள் எப்படி இருக்குது அன்னைக்கு இருந்துச்சு குடும்ப உறவுகள் எப்படி இருந்துச்சுங்கிறாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேச்சாளர் சொல்லுவாங்கல்ல நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க இங்கே தான் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தான் செய்வாங்க அந்த காலத்தில் தேட்டருக்கு படம் பார்க்க போனோம்னா டூ இண்டிஸ் கொட்டை தான் இருக்கும் மணலாக கிடக்கும் ஒரு சின்ன அரை தான் எடுத்திருக்கோம் நம்மளால் ஆண்கள் ஒரு பக்கம் உட்காருன்னு பெண்கள் ஒரு பக்கம் ஓடுறான் நம்மளும் லேசாக மணலை முதல்ல டிக்கெட் வாங்கினா மணலை குமிச்சு வச்சு மேலே ஏறி உட்காருவான் பின்னாடி வர்றவனுக்கும் மறைக்கும் அவன் அந்த மணலை பூரா ஜரித்து இவன் ஏற்றிக்கிட்டு அவனை கீழே இறக்கிடுவான் தமிழ்நாட்டு பண்பாட்டு படி நம்மளாலும் சும்மா உட்கார மாட்டான் பொம்பளை பிள்ளை அந்த பக்கம் உட்காந்துருக்கும்போல எட்டி பாப்பா நம்ம அத்தை மகன் வந்திருக்கான் ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த பிள்ளை மேலே விட்டு இவன் உட்காந்துக்குவான் பின்னாடி இருக்கிறேன் யாருமேல அதில் ஓட்டான்டான்னு எட்டி பார்ப்பான் ஊரே அவனை கட்டி வச்சு உதப்பாங்க இதான் வயல்வெளி காலம் இப்போல்லாம் நீங்கள் தேட்டருக்கு படம் பார்க்க போகிறதெல்லாம் பெருசு இல்லை படம் போட்டு அரை மணி நேரம் லேட்டாக கொஞ்சம் பேர் வருவா ஐயோ வருங்க தேட்டரில் இருட்டாக இருக்கும் படி இல்லாத இடத்துல எல்லாம் படி மாதிரியே காலை தூக்கி தூக்கி வச்சு வருவாங்க இந்த படி இருக்க இடத்துல காலை வைக்க தெரியாமல் வச்சு ஊட்டி உப்புறம் அடிச்சு மொந்துன்னு விழுந்து அன்றைக்கு ஒருத்தன் என் மூக்க பிடிச்சிட்டு கேட்குறாயா ஆளாக இருக்குது ஏன்டா மூக்கு இருந்து ஆள் இருக்க மாட்டான் இடவேளை விட்டு போகிறாயே என் காலை நங்குன்னு முதிச்சிட்டு போயிட்டான் சரி என்னடா மிதிச்சு போட்டான்னு என்னடா அப்படி நீ மிதிச்சுட்டு போகிறான்னு கேட்குறேன் இல்லை சார் நான் இந்த லைனில் தான் உட்காந்துருந்தேன் லெக்கு வச்சுட்டு ஐயா வாழ்க்கை அன்னைக்கு எவ்வளவு மோசமாக மாறிடுச்சு ஆனால் அன்னைக்கு வீடுகளில் தின்ன வச்சு வீடு கட்டினாங்க தின்ன வச்சு வீடு கட்டினாங்க அதில் ஒரு பானையில் தண்ணி வச்சுருப்பாங்க இதுதான் வயல்வெளி காலம் அது வழியாக கோயிலுக்கு போகிறாள் எங்கேயோ போகிறாள் அதில் உட்காந்து சத்தப்பட உட்காந்து ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு போனால் அந்த கோயிலுக்கு போகிற புண்ணியத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும்னு தின்ன வச்சு வீடு கட்டினவன் தமிழை இன்னைக்கு திண்ணை பூரம் பெட்டி கடைக்கு வாடகைக்கு விட்டாங்க இப்போ திண்ணை வச்சே வீடு கட்டுறது திண்ணையில் உட்கார வச்சாலும் அந்த திண்ணை வச்ச வீட்டில் எங்கேயாவது ஓட்டையை போட்டு ஆட்டையை போடலாமான்னு பார்க்குறான் பால்கனிக்கு அவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது அதில் டிவியில் விளம்பரம் போடுறான் பார்த்துருக்கீங்களா நம்மளை பார்த்து கேட்குறான் டிவி விளம்பரத்தில் உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா ஏண்டா நாங்கள தயார் பண்ணால் நம்ம வாட்டில் உப்பு போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் இப்போ உப்பு போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட விட்டாங்க அதுலேயும் பாருங்கள் திருச்சியில் ஒரு நகை கடை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டாங்க முருகன் ஒரு ஆள் அந்த ஓனர் பேட்டி எடுத்தார் ஏன்டா திருச்சியில் இவ்வளவு நகர் கடை இருக்குது எல்லா கடையும் விட்டு விட்டு எங்கள் கடையும் மட்டும் ஏன்டா ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டான்னு கேட்டார் அதுக்கு அவன் சொன்னான் சார் நீங்கள் தானே விளம்பரத்தில் வரையே ஆமாம் நீங்கள் சொன்னதை தான் நான் செஞ்சேன் என்னடா சொன்னேன் நீங்கள் தான் விளம்பரத்தில் வந்து நாலு கடையை பாருங்கள் அப்புறமா இங்கே வாங்க நீ நான் நாற்பது கடையை பார்த்துட்டு தான் சார் உங்கள் கடையில் ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டேன்னு அவன் சொன்னான் அன்னைக்கெலாம் அப்படி கிடையாது இன்றைக்கி அன்றைக்கி நம்மளுவார்கிட்ட போய் கேட்டாங்க நம்மால் அமெரிக்கா போயிருந்தார் அப்போ வேப்பங்குச்சியிலே பல்லு விளக்கிக்கிட்டு இருந்தார் அப்போ வெள்ளைக்காரன் பார்த்து கேட்டான் வாட் இஸ் திஸ் அப்படின்னா திஸ் இஸ் ப்ரெஸ் அப்படின் வேரி பேஸ்ட் உள்ளே இருக்கடானார் வேரி ஸ்ட்ராங் கிளீனர் அப்படின்னா வேப்ப ரெண்டாக கழிச்சு நாக்கா வலித்து தூக்கி போட்டான் டெய் நீ வச்சுருக்க பாரு ப்ரெஸ்ஸு அந்த ப்ரெஸ்ஸும் பேஸ்ட்டும் தீஞ்சி போச்சுன்னா கீழே போட்டாயினா மண் மலடாகும்டா நான் ஏன் வேப்பங்குச்சியை விளக்கிட்டு கீழே போட்டேன்னா மண்ணோடு மண்ணாக மக்கி உறவாக மாறும் என்று கண்டுபிடித்துவேன் அந்த வயல்வெளி காலத்துக்காரன் இப்படி வாழ்க்கையில் இருக்குது தீர்ப்பில் நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது இப்பொழுது வாட்ஸ்அப் காலமே என்ற அணியை